நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பத்தாயிரம் முதல் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் D A நிலுவைத் தொகை, அகவிலைப்படி உயர்வு, அரசு ஊழியர்களுக்கு மூன்று Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான அறிவிப்புகள், தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது? இந்த தகவல்கள் அறிவிப்புகளின் அடிப்படையில், உத்தரவுகளின் அடிப்படையில் பத்தாயிரம் முதல் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் D A நிலுவைத் தொகை யாருக்கெல்லாம் கிடைக்கும், அகவிலைப்படி உயர்வு எத்தனை சதவீதம் கணக்கீட்டின் அடிப்படையில் இந்த பத்தாயிரம் முதல் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் நிலுவைத் தொகை வழங்கப்படுகிறது, இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், எந்தெந்த அரசு ஊழியர்கள், எந்தெந்த பென்ஷனர்கள் இதன் மூலமாக பயன்பெறலாம் என்பது பற்றி முழு விவரங்களும் சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு துறையில் பணிபுரியும் அரசு ஊழியர்களுக்கு சலுகை பற்றிய தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கான வழிமுறை மாற்றங்கள், நடைமுறை மாற்றங்கள், விதிமுறை மாற்றங்கள் பற்றிய தகவல்களும் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் புத்தாண்டு பிறப்பதற்கு முன்பே பீகார் மாநிலம் பங்கா மாவட்டத்தை சேர்ந்த பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைத்துள்ளது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த அகவிலைப்படி உயர்வு மற்றும் வருடாந்திர ஊதிய உயர்வு தொடர்பான சிக்கல்கள் தீர்க்கப்பட்டது. நிலுவைத் தொகையும் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக நிலையான சம்பளம் மட்டும் பெற்று வந்த ஆசிரியர்களுக்கு இது பெரும் நிம்மதியை அளித்துள்ளது. கல்வித்துறையின் புதிய உத்தரவை தொடர்ந்து ஆசிரியர்களுக்கான அகவிலைப்படி விகிதம் கணிசமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதுவரை பெரும்பாலான ஆசிரியர்களுக்கு ஐம்பது சதவீதம் அகவிலைப்படி மட்டுமே வழங்கப்பட்டு வந்தது. தற்போது இந்த விகிதம் ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. கடந்த ஆறு மாதங்களில் அரசு அகவிலைப்படியை முதலில் ஐம்பதிலிருந்து ஐம்பத்தி மூன்று சதவீதமாகவும் பின்னர் ஐம்பத்தி மூன்றிலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாகவும் உயர்த்தியது. இருப்பினும் இந்த உயர்வு ஆசிரியர்களின் சம்பளத்தில் பிரதிபலிக்காமல் இருந்தது. பாட்னாவில் இருந்து மனிதவள மேலாண்மை அமைப்பின் தரவுகள் புதுப்பிக்கப்பட்டதைத் தொடர்ந்து தற்போது உயர்த்தப்பட்ட ஐம்பத்தி எட்டு சதவீதம் அகவிலைப்படி விகிதம் அமலுக்கு வந்துள்ளது. அகவிலைப்படி உயர்வுடன் சேர்த்து கடந்த ஆறு மாதங்களுக்கான நிலுவைத் தொகையும் கணக்கிடப்பட்டு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆசிரியர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டது. மாவட்டத்தில் உள்ள ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலும் பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு ஆசிரியர்களுக்கும் இதனால் நேரடியாக பயனடைந்துள்ளனர். ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் சராசரியாக பத்தாயிரம் ரூபாய் முதல் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வரை நிலுவைத் தொகையாக கிடைத்துள்ளது. டிசம்பர் மாத சம்பளத்துடன் சேர்த்து புதிய அகவிலைப்படி விகிதத்தில் பலன்களும் அவர்களுக்கு கிடைக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த வருடாந்திர ஊதிய உயர்வு பிரச்சனையும் தற்போது சரி செய்யப்பட்டு வருகிறது. பிபிஎஸ்சி மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இரண்டு ஆண்டிற்கான ஊதிய உயர்வு வழங்கப்பட்டுள்ளது.
சிறப்பு பள்ளிகளில் பணியாற்றும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஊதிய உயர்வு பலன்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கான பணிகள் கல்வித்துறையின் ஸ்தாபன கிளையின் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. தகுதியான ஆசிரியர்களுக்கு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஓராண்டு ஊதிய உயர்வு வழங்குவதற்கான இணையதளத்தில் தரவுகள் பதிவேற்றப்பட்டு வருகின்றன. மனிதவள மேலாண்மை அமைப்பின் தரவுகள் சரியான புதுப்பிக்கப்படாததே இவ்வளவு தாமதத்திற்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. தற்போது பாட்னாவிலிருந்து அனைத்து ஆசிரியர்களின் தரவுகளும் ஹெச்ஆர்எம்எஸ் அமைப்பின் பதிவேற்றப்பட்டுள்ளன. இதனால் ஜனவரி மாதத்திற்குள் ஆசிரியர்களுக்கு கிடைக்க வேண்டிய பிற சலுகைகளும் முழுமையாக வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புத்தாண்டு பரிசாக கிடைத்துள்ள இந்த சம்பள உயர்வு மற்றும் நிலுவைத் தொகை ஆசிரியர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை, உற்சாகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் இந்த கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.